ஓம் சாய்ராம். சாய்ராம். இந்த வாரம் வியாழக்கிழமை நம்ம துவாரகமாயில என்ன சாப்பாடு செஞ்சேன்னா, புளி சாதம் தான் சாய் செய்தோம். ஏன்னா கடுமையான மழை வியாழக்கிழமை, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கடுமையான மழை. அன்னதானம் நடக்குமானே பெரிய வருத்தம். அதில் என்ன பெரிய கொடுமைன்னா, காய்கறி கூட எங்களால் போய் வாங்கி வர முடியல, அவ்வளோ மழை. பாபா கிட்ட வேண்டிய சாயப்பா வியாழக்கிழமை எப்பயும் போல் நீ எங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுவன்றதுனால இருக்கிறத வச்சு நாங்கள் செய்யலான்னு முடிவு பண்ணோம். வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை தான் வச்சு அன்றைக்கி செஞ்சோம். அதனால் அன்றைக்கி புளி குழம்பு தான் செஞ்சோம். உண்மையிலேயே சாப்பாடு ரொம்ப அருமையாக இருந்தது. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க சாய்ராம். அதேமாதிரி பாபா சாய்ராம் ஒரு பெரிய அதிசயத்தையே செஞ்சார். வியாழக்கிழமை சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் மழை பெஞ்சுது. பூஜை ஆரம்பித்தோம், அப்போ மழை நின்றுது. அதுக்கப்புறம் மழையே விட்டுடுச்சு சாய்ராம். நான் எப்பயுமே சொல்லுவேன், அப்பா நம்ம கூட இருந்தாருன்னா எவ்வளோ பெரிய மழையை நிறுத்துவார், இயற்கையை கட்டுப்படுத்துவார்னு. பெரிய ஆச்சரியம் என்னென்னா, மக்கள் அன்றைக்கி வெளியே வருவாங்களான்னு நினச்சேன். ஆனால் நம்ம துவாரகமாயில அன்றைக்கி அவ்வளோ பேர் வந்து அவ்வளோ அழகாக அந்த சாப்பாடு சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு போனாங்க. பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா நம்ம செஞ்ச சாப்பாடு வீணாகக்கூடாதுன்றதுக்காக தான் சாய்ராம். அந்த பெரிய, ஏன்னா ஒவ்வொரு அன்னதானத்துக்கும் ஒவ்வொருத்தரும் உதவி செய்கிறாங்க. அந்த சாப்பாடு வீணாகக்கூடாது எனக்கு, அந்த ஒரு எண்ணம் தான் அப்பா எனக்கு சொன்னார். கரெக்டாக ஆறு மணிக்கு மழையை நிறுத்தினார். அதுக்கப்புறம் மழையே இல்லை, கும்மிடிப்பூண்டியிலும் சரி சென்னையிலும் சரி. அதே போல் சென்னையிலும் மழை கரெக்டாக நின்று தான் பூஜை அவங்க ஆரம்பித்தாங்களாம், அழகாக நின்றுச்சு. என்னென்னா கொஞ்சம் தண்ணி வந்துச்சு சென்னையில் கீழே. ஆனால் அந்த தண்ணியிலே நின்று அவங்க பூஜை பண்ணி அதுக்கப்புறமா அன்னதானமும் போட்டுருக்குறாங்க. அவ்வளோ அழகாக வியாழக்கிழமை பூஜை சென்னையிலும் சரி, சென்னை பிரார்த்தனை மையத்திலையும் சரி, நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலையும் சரி சிறப்பாக பூஜையை செஞ்சு முடித்தார். இது எல்லாத்துக்குமே காரணம் அப்பா தான். அப்பாவும் சாய் பக்தர்களும் தான். ஏன்னா சாய் பக்தர்கள் எல்லாரும் வேண்டிக்கிறாங்க அன்னைக்கு மழை பெய்யக்கூடாதுன்னு. அதே போல் மழை பெய்யாமல் அப்பா நமக்கு மிகப்பெரிய வரத்தை கொடுத்தார் சாய்ராம். அன்றைக்கி செஞ்ச புளி சாதத்தை தான் பார்க்குறீங்க. புளி சாதத்தை பற்றி எப்படி செய்யணும்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அன்றைக்கி நாம் செஞ்ச புளி சாதம் உண்மையிலேயே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாரும் விரும்பி வாங்கி சாப்பிட்டாங்க சாய்ராம். அப்பாவுக்கு உண்மையிலேயே பெரிய நன்றி சொல்லணும். மழையை நிறுத்தி சிறப்பான பூஜையை நடத்துது. அதே போல் இன்றைக்கி இன்றைக்கி பௌர்ணமி பூஜையோட மிக சிறப்பான பூஜை நம்ம துவாரகமாயில நடைபெறும். கண்டிப்பாக பாபாவுக்கு உதி பூஜையும் கலந்து நடைபெறும். மாலை ஆறு மணிக்கு எல்லோரும் அந்த பூஜையில் கலந்து கொண்டு பாபாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.